அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுந்தரப்பு. இனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 சென்ட்டு நஞ்சை நிலம், ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறவங்க அல்லது ஃபார்ம் ஹவுஸு வைப்பதற்கு ஐடியா உள்ளவங்க ஏற்ற நிலம். தார் ரோடு ஒட்டியே இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 அடி அளவுக்கு இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 40 சென்ட்டு. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்கனவே வந்து சென்னை ஆளுங்க ஃபார்ம் லேண்டு போட்டு வச்சுருக்காங்க ஒரு ஏக்கரால். அந்த லேண்டை தான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இதாங்க இந்த பவுண்ட்ரி வந்து ஏற்கனவே ஒருத்தவங்க வச்சுருக்காங்க. இது தார் ரோடு பீஸு. இது பக்கத்துலேயே ஒட்டின மாரி தாங்க நம்ம லேண்டு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உத்திரமேரூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இது தாங்க அந்த செடியிலேருந்து அந்த ஃபுல்லாக பவுண்ட்ரி லைனுங்க. அது தெரியுது பாருங்கள். அது அந்த தேக்கு மரம் வரைக்கும் இருக்குங்க. இடம் வந்து எம்டியாக தான் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க இது வந்து சென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டு விலை வந்து 45,000 ரூபாய். வாங்க, நேரில் வந்து பார்த்து பண்ணிக்கலாம். டைரக்ட் ஓனர் விட்றாங்க. வாங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி காய்ஸ்.